Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இரவு பத்து மணிக்குப் பிறகு இந்த நிலையை நீங்கள் அறிவீர்களா? இது அதிகப்படியான இரத்த சர்க்கரையை குறிக்கிறது. உலகில் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதுவும் இந்தியாவில் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை வேகமாக உயர்ந்து வருகிறது. சர்க்கரை நோயானது ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, உணவு பழக்கங்கள் ஆகியவற்றால் வரக்கூடிய ஒரு சுகாதார பிரச்சனையாகும். இரத்த சர்க்கரையை கவனித்து அதற்கு சிகிச்சை மேற்கொள்ளாமல் இருந்தால் அதன் விளைவாக பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சர்க்கரை நோய் இருந்தால் அது உடலில் ஒரு சில அறிகுறிகளை வெளிக்காட்டும். அதுவும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் இரவு நேரத்தில் ஒரு சில அறிகுறிகள் தீவிரமாக இருக்கும். இப்போது ஒருவரது இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் இரவு பத்து மணிக்கு மேல் தெரியும் அறிகுறிகளை காண்போம். அதிகமாக சிறுநீர் கழிப்பது. பொதுவாக வழக்கத்தை விட அதிகமாக அடிக்கடி சிறுநீர் கழித்தால் அது சர்க்கரை நோயின் அறிகுறியாகும். உடலில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை உடல் சிறுநீரின் வழியே வெளியேற்றும். ஆனால் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்க முடியாமல் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடும். இந்நிலையில் இரத்த சர்க்கரை அளவை உடனே சோதனை செய்து பாருங்கள். அதிக தாகம். இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் இரவு நேரத்தில் அதிகளவு தாகத்தை அனுபவிக்கக்கூடும். ஏனெனில் உடலில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை வெளியேற்ற அடிக்கடி சிறுநீர் கழிப்பதால் உடலில் நீரிழப்பு ஏற்படும். இதன் விளைவாக அதிக தாகத்தை சந்திக்க நேரிடும். குறிப்பாக இந்த தாகம் இரவு நேரத்தில் அதிகமாக இருக்கும். எனவே இரவு அடிக்கடி நீங்கள் தாகத்தை அதிகமாக உணர்ந்தால் இரத்த சர்க்கரை அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். அதிகமான உடல் சோர்வு. நீங்கள் தொடர்ந்து உடல் சோர்வை அனுபவித்தால், குறிப்பாக இரவு நேரத்தில் இம்மாதிரியான உடல் சோர்வை சந்தித்தால் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். உயர் இரத்த சர்க்கரை அளவுகள் குளுக்கோஸை திறம்பட பயன்படுத்துவதிலிருந்து செல்களை தடுத்து உடலுக்கு போதுமான ஆற்றல் கிடைக்கப் பெறாமல் செய்யும். எனவே போதுமான ஓய்வை எடுத்த பின்னரும் மிகுந்த சோர்வை உணர்ந்தால் இரத்த சர்க்கரை அதிகம் உள்ளது என்று அர்த்தம். தூக்கத்தில் மூச்சுத் திணறல். தூக்கத்தில் மூச்சுத் திணறல் என்பது உயர் இரத்த சர்க்கரையின் மற்றொரு இரவு நேர எச்சரிக்கை அறிகுறியாகும். இந்த நிலையில் தூக்கத்தின் போது ஒழுங்கற்று சுவாசிக்கக்கூடும். பெரும்பாலும் இம்மாதிரியான நிலை சர்க்கரை நோயாளிகளிடம் தான் காணப்படும். எனவே இம்மாதிரியான அறிகுறியை நீங்களும் சந்தித்தால் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். இரவு நேரத்தில் அதிகமாக வியர்ப்பது. இரவு நேரத்தில் அளவுக்கு அதிகமாக வியர்த்தால் அது சர்க்கரை நோயின் அறிகுறியாகும். இரத்த சர்க்கரை அளவில் மாறுபாடுகள் ஏற்படும் போது அது உடல் வெப்பநிலையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் விளைவாக அதிகமாக வியர்க்க தூண்டுகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.